அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. எல்லாருமே வந்து கேட்டுட்டே இருந்தீங்க, அக்கா என்னக்கா வீடியோ காணோம் அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் வேலையா இருந்துச்சு அப்படிங்கிறதுனால தான் ப்ராப்பராக வந்து அப்லோட் பண்ண முடியல. இன்னைக்கு என்ன அப்படின்னாங்க, இன்னைக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு இந்த சஜஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அக்கா நீங்க என்ன கொரியர் பேக் பண்ற வீடியோ வந்து அப்லோட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு வந்து அந்த வீடியோவும் வேணும், அது மூலமா தான் உங்களுக்கும் வந்து ஆர்டர் வரும் அப்படின்னு நிறைய சஜஷன் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அந்த சிஸ்டருக்கு தான் ஒரு பெரிய thanks சொல்லணும். இது மூலமா அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிடலாம். நம்ம இங்க காஷ்மீர்ல இருக்கிறதுனால இங்க உள்ள dryfruits, காஷ்மீர்ல விளையிற ட்ரை ஃப்ரூட்ஸா இருக்கட்டும், ஹனியா இருக்கட்டும், ஒரிஜினல் சாஃப்ரானா இருக்கட்டும், எல்லாமே இந்தியாவுக்கும் மற்ற எந்த இடங்கள்ல கேட்குறாங்களோ நார்த்லயும் சரி சவுத்லயும் சரி எல்லா இடமும் நேஷனல் ஃபுல்லா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிற ஒரு பட்சத்துல இதுல இன்னைக்குங்க நம்ம தேன் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். இது வந்து இங்க காஷ்மீர்ல விளையிற சுத்தமான தேனுங்க. இப்ப பாட்டில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷா வந்து இது வந்து கல்லு பாட்டில் கிடையாதுங்க, பிளாஸ்டிக் பாட்டில். நாங்க ஹனி அங்க எடுக்க போவோம்ல, அங்க ஃபார்மர்ஸ் கிட்டேயே வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ல தான் ஹனியை வந்து போட்டு கேட்கறது. அவங்களும் வந்து இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இதை வந்து நாங்க இப்படியே வந்து எங்கள்கிட்ட ஆர்டர் பண்றவங்களுக்கு வந்து அனுப்புறதுக்கு இல்லை அனுப்புறது இல்லை. மேல வந்து டேப் போட்டு ஒட்டி bubble wrap bubble wrap cover, அதுக்கப்புறமா டேப், அதுக்கப்புறமா தான் வந்து கொரியர் ஆஃபீஸ்க்கே வந்து அமுச்சு வைப்போம். நல்லா சேஃப் அண்ட் செக்யூரா வந்து வந்து சேர்ந்துரும். பாத்தீங்களா? சரி, நம்ம அடுத்ததா வந்து dryfruits அப்புறம் சாஃப்ரான் எல்லாத்தையும் வந்து பார்க்கலாமா? அப்புறமா வெள்ளத்தேன் மட்டும் கிடையாது, அது கூட கருப்பு தேனும் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நிறைய பேர் வந்து கேக்குறாங்க, கருப்பு தேன் அப்படின்னா என்ன அப்படின்னு. இந்த தேன் வந்து ஹீமோகுளோபின் அளவை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு வந்து குடிக்கலாம். நானும் வந்து பர்சனலா வந்து எனக்காக வந்து எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து நமக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்த சிகப்பு அணுக்களை வந்து அதிகரிக்க செய்யும். அதுக்காக தான் வந்து மேக்சிமம் வந்து யூஸ் பண்றது. வெள்ளத்தேன் வந்து மாஸ்டரே வந்து என்கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, டெய்லி வந்து காலையில வந்து ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளத்தேன் வந்து எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நம்ம எதுவுமே வந்து யூஸ் பண்ண தேவையில்லை. நான் ப்ராப்பரா எடுக்க மாட்டேன், அதுக்கு வந்து நல்லா திட்டு விழுகும். அவ சொல்லுவாங்க, நான் ஹனி வந்து நீனே வந்து செல் பண்ணிட்டு தான் இருக்க, அப்புறம் நீனே வந்து சாப்பிட மாட்டேங்கிற, நான் வந்து ப்ராப்பரா வந்து சாப்பிட மாட்டேன், அதுக்காக வந்து சொல்லுவாங்க. நூறு ஜஹானுக்கு அவங்க குடுக்க சொல்லுவாங்க, என்னையும் வந்து குடிக்க சொல்லுவாங்க. இந்த இந்த இருக்கு பாத்தீங்களா வெள்ளத்தேன், இதைத்தான் வந்து மாஸ்டர் சொல்லுவாங்க, காலையில நீ ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் வந்து காலையில வந்து வெறும் வயிற்றுல வந்து வெள்ளத்தேன் வந்து சாப்பிடு அப்படின்னு. இதை வந்து என்னையும் குடிக்க சொல்லுவாங்க, நூர்ஜஹானும் குடிக்க சொல்லுவாங்க. நூர்ஜஹான் வந்து தொடவே மாட்டேங்குது, ஆனா இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கருப்பு தேன் வந்து ஹீமோகுளோபின் அளவை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதெல்லாம் இப்ப நம்ம போன வாரம் வந்த ஆர்டர். ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் தான் வந்து டிஸ்பேச் ஒர்க் வந்து பண்றது. ஏன்னா சனிக்கிழமை வந்து மாஸ்டர் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆர்டர் வந்து போய் எடுக்க போயிடுவோம். எடுத்துட்டு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து வீட்டுல வச்சு பேக் பண்ணி காலையில திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு போயிடுவாங்க.
இந்த வாட்டி ஆர்டர் வந்து அஸ்ஸாம்ல இருந்துலாம் வந்துருந்துச்சு. ரொம்பவே ஹாப்பியா இருந்துச்சு. ஒரு சிஸ்டர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துக்கும் வந்து நான் நீட்டா வந்து பேக் பண்ணி கொடுத்துடலாமா? பாத்தீங்களா பாக்ஸஸ் எல்லாத்தையும், இதெல்லாம் கொரியர் பேக்கிங்காக நாங்க இங்க வாங்குற பாக்ஸஸ் தான் இதெல்லாம். பாக்ஸஸ்லேயே வந்து அளவுகளும் இருக்கு. இப்ப நிறைய, இப்ப ரெண்டு கிலோ மூணு கிலோ அப்படின்னா பாக்ஸஸ் வந்து வேறுபடும். இந்த பாக்ஸஸ் வந்து மேக்சிமம் நாங்க யூஸ் பண்றது தேன் அப்புறம் குங்குமப்பூக்காக தான். தேனு குங்குமப்பூனா எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கும் கம்மியா தான் வரும். அரை கிலோ தேன் அப்படின்னா ஒரு கிராம் குங்குமப்பூ அரை கிலோ அவ்வளோதான் வரும். அதுக்கு வந்து இந்த சின்ன பாக்ஸ் வந்து போதுமானதா இருக்கும். பாத்தீங்களா, எல்லாம் வந்து நீட் பேக்கிங்கா இருக்குங்க. மாஸ்டர் சொல்லவே வேணாம், ஒண்ணுக்கு பத்து வாட்டி வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு தான் வந்து அனுப்பி வைப்பாங்க. சரி, அப்புறம் இங்க பாருங்க, அப்படியே இந்த சைடு பாருங்க. இந்த பாக்ஸ் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்க்கான பாக்ஸ். ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படின்னு ஆர்டர் போடுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸ்ல வந்து வச்சு கொடுத்து விட்டுருது. இந்த பாக்ஸும் நல்ல கலர்ஃபுல்லா இருக்கும். காஷ்மீர் அப்படின்னு எழுதி அது வந்து பார்க்க நல்லா அழகா இருக்கும். ஆப்பிள் அப்படின்னு எழுதி இது வந்து இங்க செர்ரி பழம்லாம் வச்சு கொடுப்பாங்க. நல்லா ஸ்ட்ராங்கான பாக்ஸுங்க, சூப்பரா தாங்க இல்லைங்க. டேப்லயும் பாத்தீங்களா நல்லா காஷ்மீர் ஆப்பிள் அப்படின்னு எழுதி இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும் இந்த டேப் வந்து பாக்குறதுக்கும். இந்த டேப்ல வச்சுதான் நம்ம நல்லா வந்து அந்த ரோல் பண்ணிடுறது. ஹனியை வந்து ஃபர்ஸ்ட் அந்த மூடி ஃபுல்லா வந்து டேப் போட்டு ரோல் பண்ணிடுவாங்க. ரோல் பண்ணி முடிச்சுட்டு bubble wrap cover, bubble wrap cover போட்டதுக்கு அப்புறமாவும் டேப் போட்டு மூணாவது வாட்டி நல்லா ரோல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கொரியர் ஆஃபீஸ்க்கு கொடுத்து விடுவாங்க. ஏன்னா நாலாயிரம் கிலோமீட்டருங்க அப்படிங்கிறதுனால எந்த ஒரு லீக்கேஜும் இல்லாம போகணும் பாருங்களேன். அதுக்காக தான் இது வந்து வாங்குற டேப் தான். இது எல்லாமே வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிறணும். இந்த டேப்பா இருக்கட்டும், இப்போ நீங்க பாக்ஸ் அட்டைப்பட்டியா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒன் மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து நாங்க எடுத்து வந்து ப்ராப்பரா வச்சுப்போம். ஏன்னா ஆர்டர் வருதும் பாத்தீங்களா, டக்குன்னு வந்து நம்ம பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு ஈஸியா தான் இருக்கும். அதுக்காக பாத்தீங்களாங்க, ஃபைனலா வந்து மாஸ்டர் ஹனியை வந்து இப்படிதான் வந்து டேப் வச்சு சுத்திடுவாங்க. டேப் வச்சு சுத்துறதோட மட்டும் இல்லாம இன்னும் ஒரு கோட்டா வந்து இது கொடுப்பாங்க, பப்பிள் ராப் கவர் வச்சு சுத்திடுவாங்க. பப்பிள் ராப் கவர் வச்சு சுத்திட்டு இது வந்து நாங்க வீடியோக்காக மட்டும் தான் இப்ப எடுத்துட்டு இருக்கேன். பப்பிள் ராப் கவர் வச்சு சுத்தினதுக்கு அப்புறமா அதுக்கு மேலேயும் வந்து டேப் போட்டு கவர் பண்ணிடுவாங்க. பாத்தீங்களா, அழகா இருக்குல்ல பார்க்கவே. நல்லா சூப்பரா வந்து கவர் பண்ணி சீல் பண்ணியாச்சு. ஆஹ் இதுக்கப்புறமும் ஒர்க் இருக்குங்க. நான் ஒவ்வொன்றா வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஏன்னா இந்த டைம் வந்து நம்ம வீடியோ கவர் பண்ணையில dryfruits எல்லாத்தையும் வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். நூர்ஜஹான் வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களை தூங்க போட்டுட்டு தான் வந்து நானும் மாஸ்டர் வந்து கொரியர் பேக்கிங் ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஃபைனலாங்க நேத்து ரெண்டு மணி வரைக்கும் நானும் மாஸ்டரும் கொரியர் எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணிட்டு தூங்குறதுக்கே வந்து ரெண்டரை மணி ஆச்சு. தூக்கம் தாங்க முடியல. ஏன்னா நூர்ஜஹான் வேற இடையில வந்து முழிச்சிட்டாங்களா, அவங்களுக்கு சாப்பாடு வந்து குடுக்கறதுனால ப்ராப்பரா வந்து dryfruits எல்லாத்தையுமே வந்து என்னால கவர் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பா வந்து dryfruits எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி அதையும் வந்து நான் அப்லோட் பண்றேன். ஏன்னா நான் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்டே வீடியோல dryfruits எல்லாத்தையுமே நீங்க பாப்பீங்க அப்படின்னு. ஆனா உண்மையாவே அதுதாங்க உண்மை. நேத்து எங்க கிட்ட ஆர்டர் போட்ட எல்லாத்துக்குமே வந்து மெசேஜ் எல்லாம் வந்து ரெண்டு மணி ஒரு மணி அந்த மாதிரிதான் வந்து பேக் பண்ணி அந்த போட்டோ எல்லாத்தையும் வந்து அமுச்சுட்டு இருந்தேன். பேக் பண்ணி முடிஞ்சாச்சு நல்லபடியா. மாஸ்டர் வந்து காலையில கொண்டு போய் கொடுத்துருவாங்க அப்படின்னு. ஸோ எனக்கு உண்மையாவே டைமே இல்லை அப்படிங்கிறதுனாலதான் ஃபுல்லா வந்து கவர் பண்ண முடியல.
இன்னி வரும் நாட்கள்ல வந்து நீங்க அவுட் சைடு வீடியோ வந்து பாப்பீங்க. காஷ்மீர்ல வந்து மலைத்தேன் வந்து எப்படி வந்து எடுக்கிறாங்க, அப்புறம் dryfruits ஏரியாக்கள், dryfruits அப்படின்னா பாதாமா இருக்கட்டும், வால்நட்டா இருக்கட்டும், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. செர்ரிஸ், ஆப்பிள் எல்லாமே, ஆப்பிள் செர்ரி எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து வளர்ந்துருச்சு. எல்லாத்தையும் நீங்க கூடிய சீக்கிரம் வந்து பாப்பீங்க. மேடம் வந்து நல்லா ஷால் போட்டு விளையாடி நிற்கிறாங்க. எனக்கு இன்னுமே வந்து தூக்க கலமா கலக்கமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, தூங்க முடியாதுங்க இன்னைக்கும். ஏன்னா வீட்டுல வந்து வேலைக்கு வந்து ஆட்கள் வர்றாங்க, அவங்களுக்கு வந்து சாப்பாடாக்கணும் அப்படிங்கிறதுனால திரும்ப வந்து என்னோட ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். கண்டிப்பா வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நான் உங்களுக்கு எல்லாத்தையும் வந்து ப்ராப்பரா வந்து அப்லோட் பண்றேன். அதே மாதிரி இந்த வீடியோ பாக்குற உங்கள யாருக்காவது dryfruits வேணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நல்லா சுத்தமான dryfruits வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்க, thanks for வாட்சிங். Thank you so much and take care.